இன்னைக்கு வந்து ஒரு டிஃப்ரெண்ட் கான்செப்ட் பண்ணலான்னு இருக்கேன் சார். அதாவது மனுஷங்க ஃபோனில் பேசிக்கிறாங்க. ஃபர்ஸ்ட் டைம் ஒரு அனிமல் வந்து ஃபோன் அட்டன் பண்ணி பேசியிருந்தா எப்படி இருக்கும்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் வந்து ஒரு டாக் வருது. டாக் வந்து அந்த ஃபோன் அட்டன் பண்ணுது பாருங்க. ஹலோ ஹலோ ஹலோ, யார் பேசுறதுன்னு தெரியலையா? உள்ள என்ன பண்ணிட்டு இருக்க? யார் ராமு தானே பேசுறது? சரி, சாப்பிட்டியா? தண்ணி குடிச்சியா? சரி, உன் கூட ஃப்ரெண்ட்ஸ் யாரும் இல்லையா? பக்கத்துல யாரா சத்தம் கேக்குது? ஓ, கேர்ள் ஃப்ரெண்டு கூட இருக்கியா? சாரி, டிஸ்டர்ப் பண்ணிட்டேன். சரி சரி, மக்களுக்காக ஏதாவது சொல்ல விரும்புறியா? ஓ, ஒரே ஒரு பாட்டு ஒன்று பாடு. சரி, பாட்டு பாடத்தால வேற மூட்ல இருக்குன்னு நினைக்கிறேன். அடுத்தது யார்? கோழி ஒரு ஃபோன் வந்து கோழி அட்டன் பண்ணுது. ஹலோ, யார் பேசுறது? சரி, உனக்கு என்ன வேணும்? என்னது ஜோக் வேணுமா? சரி, ஜோக் சொல்லட்டுமா? அதாவது ஒரு வாத்தியார் வந்து முட்டை போட்டுட்டு இருக்காரு. பையன் பாட்டுக்கு முட்டை வாங்கிட்டே இருக்கான். வீட்டில் போய் கேட்டா வாத்தியார் முட்டை போடுறாரு, நான் வாங்குறேன் அப்படின்ட்டான். உடனே சிரிக்குது பாருங்க கோழி. அடுத்ததா ஒரு எலிஃபேண்ட் வருது. எலிஃபேண்ட் வந்து போன் அட்டன் பண்ணுது. ஹலோ, நான் தான் உங்க வீட்டு ஓனர் பேசுறேன். சாப்பிட்டியா? சரி, எனக்காக பக்கத்தில் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் இருக்காங்க, ஒரு சாங் ஒன்று பாபா பாபா ஃபிளாக்ஸிக்கு பாடி பாட்டு பார்க்கலாம். நன்றி. அடுத்ததா ஒரு காக்கா உள்ள இருக்கு. காக்கா வந்து அந்த ஃபோன் அட்டன் பண்ணுது. ஹலோ, நான் தான் உங்க வீடு ஓனர் பேசுறேன். சாப்பிட்டியா? என்ன சாப்பிட்டேன்? என்னது தயிர் சாதமா? சரி சரி, அது தெளிவா சொல்ல வேண்டியதானே. ஃப்ரெண்ட்ஸ் யாரும் இல்லையா? பக்கத்துல ஃப்ரெண்ட்ஸ் யாராவது இருக்காங்களா? யாரும் இருக்கா? கூப்பிடு. சரி, பத்திரமா சண்டை போடாம இருங்க. வீட்டுல இந்த பொருளை உடைக்காது, ஓகேவா? நன்றி.